10 மாவட்டங்கள் காற்றில் பறப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு காற்றும் வீசப்போகுது. அதே மாதிரி மழையிலையும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுது. 25 மாவட்டங்கள்ல கடுமையான கனமழையும், அதுல குறிப்பிட்ட ஒரு 10 மாவட்டங்கள்ல அதீத கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால புயல் வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் நமக்கு தேவையில்லை. கண்டிப்பா நமக்கு புயல் கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. ரொம்ப அதீத மழை பொழிவும் கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது நிலப்பரப்பை நோக்கி நகரும் போது, ஏன்னா கடல் பகுதியிலே நம்ம இருக்கும் போதே கடல் சீற்றம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நாளைய தினங்கள்ல இது வந்து ஒரு புயல் சின்னமாக வலுப்பெற்று ஒரு தீவிர புயலாக மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கும். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல அதீத கனமழை வரைக்கும் புரட்டி போட போகுது. சரி, இந்த புயல் பத்தி நம்ம மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. என்ன ஆகும் அப்படிங்கிறதை நம்ம தொடர்ந்து சொல்றோம். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இலங்கை ஒட்டி உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதை பத்தி நம்ம பல நாட்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம். இது நிச்சயமாக ஒரு புயல் சின்னமாக மாறும், தமிழகத்தை மிரட்டும்னு. இதை பத்தின தகவல் நீங்க தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதே மாதிரி லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இலங்கை ஒட்டி உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி புயலாக மாறக்கூடும். இந்த புயலுக்கு பெயர் DITWAH என்று வைக்கப்படும். அது என்னங்க ஃபர்ஸ்ட் சென்னியார்னு சொன்னீங்க, இப்போ டிட்வான்னு சொல்றீங்க, இது என்ன புயல் பேர் மாத்திட்டாங்களா அப்படின்னா, ஆமாங்க புயல் மாறி இருக்கு. ஏன் அப்படின்னா மலாக்கா ஜலசந்தி பகுதியில் புயல் உருவானதன் காரணமாக நமக்கு அங்க வந்து சென்னியார் என்கிற பெயர் முதல்ல, ஏன்னா இந்த புயல் சின்னம் உருவாகிறதுக்கு முன்னாடியே அங்க புயல் உருவானதுனால அதற்கு பெயர் சென்னியாரும், இப்போ நமக்கு இலங்கைக்கு அருகே உருவாகிற புயலுக்கு பெயர் DITWAH என்றும் வைக்கப்படும். அதனால குழப்பிக்காதீங்க. நமக்கு வந்து மழையில எந்த மாற்றமும் இல்லை, கண்டிப்பா மழை இருக்கு. நம்ம வந்து கொடுத்த வானிலையில எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம எதுவுமே வந்து உள்ள நம்ம வந்து எதுவுமே நம்ம மாத்தலாம் இல்லை, இருக்கிறத நம்ம அப்படியே தான் சொல்றோம். பேர் மட்டும்தான் மாறி இருக்கு. அப்போ புயலுக்கு பெயர் DITWAH என்று வைக்கப்படும். இந்த DITWAH புயல் பொறுத்தவரை எங்கு உருவாகும், எப்பொழுது தமிழகத்தை நோக்கி நகரும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்துக்கலாம். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இலங்கை ஒட்டி உருவாகும் தாழ்வு பகுதி புயலாக மாறி தொடர்ந்து தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக அதி கனமழை முதல் அதீத கனமழை கொடுத்துட்டு தான் போக போகுது. இந்த புயலாக மாறுவதன் காரணமாக இதற்கு பெயர் DITWAH என்று பெயர் வைக்கப்படும். ஏமன் நாட்டுல பரிந்துரைக்கப்பட்ட பெயர். நமக்கு சென்னியார் வந்து அரபு நாடுகள்ல வைத்த பெயர் தான் சென்னியாறு. இந்த ஏமன் நாட்டுல பரிந்துரைக்கப்பட்ட பெயர் தான் DITWAH என்ற புயல். இந்த புயல் தான் நமக்கு வந்து மிரட்ட போகுது அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு, அந்த 2-3 நாட்களுக்கும். ஆகவே அதி கனமழை வந்து உறுதியாக ஏற்படுத்தும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர இடங்களிலும் அதிக மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். முதலாவது எந்தெந்த தேதிகளில் மழை வாய்ப்பு இருக்கும், அதுக்கப்புறம் எங்கு கரையை கடக்கும், எத்தனை சென்டிமீட்டர் மழைக்கான வாய்ப்பு இருக்கு, எத்தனை நாட்களுக்கு மழை பெய்யும், இந்த புயல் போனதுக்கு அப்புறம் டிசம்பர்ல ஏதாவது இன்னும் ஒரு மோசமான ஏதாவது புயல் இருக்கா அப்படிங்கிறதையும் இந்த வானிலை அறிக்கையில் நம்ம முழுமையா கேட்டு தெரிந்து கொள்வோம்.
தொடர்ந்து கடைசி வரை கேளுங்க. எந்தெந்த தேதிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தென் மாவட்டத்தினுடைய கடலோரங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வருகிற நவம்பர் 28, 29. ஏன்னா சில மாவட்டங்கள் தேதிகள் மாறுது, அதனால நீங்க கவனமா கவனிச்சுக்கோங்க. எல்லா மாவட்டமுமே 28 கிடையாது. அதனால 28 நீங்க மழை சொன்னீங்க, மழையே வரல அப்படின்னு கமெண்ட்ல போட்டுட்டு இருக்காதீங்க. முன்னாடியே சொல்லிடுறோம், சில மாவட்டங்களுக்கு 28, சில மாவட்டங்களில் 29 மற்றும் 30ஆம் தேதிகளில் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமேஸ்வரம், ராமநாதபுரம், மண்டபம், கீழக்கரை இது போன்ற பல்வேறு பகுதிகளிலும் ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல கடுமையான கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். அதுக்கப்புறம் படிப்படியாக இந்த டிட்வா புயல் பொறுத்த வரைக்கும் வடக்கு திசை நோக்கி நகரும் காரணமாக டெல்டா மாவட்டங்கள்ல அதிக மழை பெய்யும். அப்ப டெல்டா மாவட்டங்கள் உங்களுக்கே தெரியும் எந்தெந்த மாவட்டங்கள்னு. புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. இந்த 28ஆம் தேதியும் 29ஆம் தேதியும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதியில் தூத்துக்குடி, திருநெல்வேலியில மழையே வராதாங்க அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தாங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலியில ஏற்கனவே நமக்கு மழை பதிவாகி ஓய்வு கொடுத்துருக்குங்க. நிறைய இடங்கள்ல அதிக மழை வந்து பதிவாகி இருக்கு. தொடர்ந்து இப்போ அதுதான் நம்ம பார்த்தோம். போன வாரத்துல தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் ரொம்ப கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமா பதிவாச்சு. அதுக்கப்புறமா தான் இப்போ ராமநாதபுரத்துல அதிக மழை பதிவாயிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு அடுத்து நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர்னு இங்க அதிக மழை வந்து பெய்யும். கடைசியாக சென்னை போன்ற இடங்கள்ல அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். அப்போ தென் மாவட்டத்தினுடைய கடலோரங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாக நமக்கு வந்து பதிவாகும். தென் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகள் மற்றும் டெல்டாவிலுமே இந்த மழை நீங்க எதிர்பாருங்க. நவம்பர் 28, 29 இந்த 2 நாட்கள் தான் அதிக மழை பொழிவு இங்க பதிவாகிறோம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகள், குறிப்பா நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா எல்லா இடங்களுமே சொல்ல முடியும். வட சென்னை, தென் சென்னை, அதே மாதிரி செங்கல்பட்டு மாவட்டங்கள், தாம்பரம், மகாபலிபுரம், மதுராந்தகம், மேல்மருவத்தூர் எல்லா இடங்களிலுமே நமக்கு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டங்கள், விழுப்புரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி, மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதே மாதிரி திண்டிவனம் போன்ற இடங்கள், திருக்கோயிலூர், மடப்பட்டு, கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக பகுதிகளிலும் நமக்கு வந்து 29, 30 தேதிகளில் மழை எதிர்பாருங்க. 28 மழை இருக்காது. 28 வந்து மழை வருவதற்கான அறிகுறிகள் தெரியும். ஆனா நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்க போறதில்லை. அதனால 29, 30 ஆகிய தேதிகளில் அதி கனமழையானது கண்டிப்பா நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெள்ள அபாய எச்சரிக்கை, அதாவது எங்கெல்லாம் நமக்கு வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்கும் அப்படின்னா கடலோர பகுதி எல்லா இடங்களுமே தான். சென்னையில் ஆரம்பிச்சு ராமநாதபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளுமே நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இப்பவே எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கடைசி நிமிஷத்துல வந்து நம்மளால எதுவுமே பண்ண முடியாது மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில. அதனால உங்க வீடு ரொம்ப பள்ளமான இடங்களிலோ அல்லது தாழ்வான பகுதியில் இருந்துச்சுன்னா இப்பவே அதற்கான முன்னெச்சரிக்கை என்னவோ அதை நீங்க இப்பவே மேற்கொள்ள ஆரம்பிச்சிடுங்க. அதுவும் இல்லாம டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டத்தினுடைய எல்லா பகுதிகளுமே நம்ம சொல்றோம். ஏன் அப்படின்னா 20ல இருந்து 30 சென்டிமீட்டர் மழை பொழிவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பெரும்பாலான மாவட்டங்கள் 15ல இருந்து 25 சென்டிமீட்டருக்குள்ள நமக்கு மழை கிடைக்கும். டெல்டா மாவட்டத்தினுடைய கடலொட்டி இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், ராமநாதபுரம், புதுக்கோட்டை இது போன்ற இடங்கள்லாம் 25க்கும் மேற்பட்ட சென்டிமீட்டர் மழை பொழிவு, 25 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. தாழ்வான பகுதிகளிலும் கடுமையான வெள்ளப்பெருக்கு சூழ்ந்து காணப்படும். சில இடங்கள்ல கனமழையும் தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கிறதுனால அந்த விடாம பெய்யற மழை பொழிவு, குறிப்பா வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதுக்கான முக்கிய காரணம் ஒரு மாசம் பெய்ய வேண்டிய மழையை ஒரே நாள்ல வந்து இந்த புயல் கொடுத்துட்டு போறதுதான் மிக முக்கியமான ஒரு காரணமா பார்க்கப்படுது. ஒரு சீரான அளவுல மழை வந்துச்சுன்னா பரவாயில்ல, வந்தா ஒட்டு மொத்தமா 20-30 சென்டிமீட்டர் மழை வர்றதுனால குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு நம்மளால தாங்க முடியல. நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு சூழ்ந்து காணப்பட்டுருது. அதனாலதான் தொடர்ந்து நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். செங்கல்பட்டு மாவட்டம் மகாபலிபுரம் அருகே கரை கடப்பதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. அதனால பார்த்து கொள்ளுங்க. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை. பொதுவா புயல் சென்னை அருகே அல்லது செங்கல்பட்டுக்கு அருகே கரையை கடந்துச்சுன்னா கண்டிப்பா வேலூர்ல மழை பெய்யாம இருக்க போறது இல்லை. அப்போ வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட இங்கேயும் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் அநேக இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ இதன் காரணமாக உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை அதிக மழை பொழிவு தொடர்ந்து தீவிரமாக இருக்கும். சில இடங்கள்ல கனமழையும் சில இடங்கள்ல மிக கனமழையுமாக பதிவாகி அதிக இடங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடிலும் பரவலாக மழை தீவிரமடையும் நண்பர்களே. அதனால கவலைப்படாதீங்க. பெரும்பாலான மாவட்டங்கள்ல மழை உறுதியாக காணப்படும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.